காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயாவில் இருபத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வரும் எட்டாம் தேதி காஞ்சி சங்கராச்சாரியார் தலைமையில் நடைபெற உள்ளது. காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் உள்ள ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகா வித்யாலயாவில் இருபத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வரும் எட்டாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள மத்திய நூலக வளாகத்தில் நடைபெற உள்ளது. காஞ்சி சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ காஞ்சி காமகோடி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த விழாவில் பல்கலைக்கழக வேந்தர் செம்பட்டி குடும்ப சாஸ்திரி முன்னிலை வகிக்க உள்ளார். விழாவில் பேராசிரியர் டி ஜி சீதாராமன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளார். விழாவில் எழுபது மாணவர்கள் முனைவர் பட்டமும் நானூற்றி அறுபத்தி ஒன்று மாணவர்கள் இளநிலை, முதுநிலை மற்றும் ஆசிரியர் பட்டமும் வகிக்க உள்ளனர். மேலும் தகுதியான மாணவர்களுக்கு இந்த பட்டமளிப்பு விழாவில் நாற்பத்தி ஆறு தங்க பதக்கங்கள், இருபத்தி மூன்று வெள்ளி பதக்கங்கள் மற்றும் சிறப்பு ஊக்கத்தொகைகளும் வழங்கப்பட உள்ளது. மேலும் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் உள்ள மாணவர்கள் மட்டும் பயனடையும் விதமாக சிறப்பு கல்வி உதவித்தொகை வருகிற கல்வி ஆண்டு முதல் வழங்கப்பட்டுள்ளது எனவும் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். உடன் பதிவாளர் ஜி ஸ்ரீராம் உள்ளிட்ட பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
காஞ்சிபுரத்தில் உள்ள ஏனாத்தூர் என்ற இடத்துல நைன்டீன் நைன்டி த்ரீ இயர் முதல் கொண்டு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி விஸ்வ மகாவித்யாலயா என்ற பேரில் ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி நடந்துட்டு இருக்கு. இந்த யூனிவர்சிட்டிக்கு யூஜிசி, ஏஐசிடிஇ இன்ஜினியரிங் கோர்சஸ்க்கு, எம்பிஏ இது எல்லாத்துக்கும் ஏஐசிடிஇ அப்ரூவல்ஸ் தேவைப்படும். அதே மாதிரி எஜுகேஷன் பிஎட் கூட அந்த ஸ்டாட்யூட்டரி பாடிஸ் தேவைப்படும். ஆயுர்வேதா காலேஜ் நடக்கிறது, அதோட ஸ்டாட்யூட்டரி பாடிஸ் அப்ரூவல்ஸ் எல்லாமே அப்ரூவ்டு சர்டிஃபிகேட்ஸு நாங்கள் இங்கே நடத்துகிறோம். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கோர்சஸ் நாங்கள் இங்கே நடத்துகிறோம். இந்த இங்கே படிக்கிற பசங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்ல கல்வியோட கல்வியோடு சேர்ந்து நல்ல பண்பாடு, நல்ல கல்ச்சர் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இவங்க நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே எல்லாமே வேலை வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பசங்களுக்கு நிறைய ஆப்ஷன், நிறைய ஆஃபர்ஸ் வருது, மல்டிபிள் ஆஃபர்ஸ் கூட வந்துட்டு இருக்கு. இந்த வருஷம் இந்த கான்வொகேஷனில் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குற எல்லாருக்கும் சேர்ந்து அதில் எழுபது பிஹெச்டி சர்டிஃபிகேட்ஸு கொடுக்க போகிறோம். அப்புறமா gold medals forty three gold medals forty twenty three வெள்ளி மெடல்ஸ் கொடுக்க போகிறோம். கேஷ் ப்ரைஸ் கூட நாலு நாலு கொடுக்க போகிறோம். ஸோ இது இதில் A I C T E chairman professor T G Sitaram அவர்கள் சீஃப் கெஸ்டாக இந்த விழாவில் கலந்து கலந்துக்கிறார். திரு வேம்பட்டி குடும்ப சாஸ்திரி அவர்கள் மூணு யூனிவர்சிட்டிஸில் வைஸ் சான்சலராக வேலை பண்ணா திரு குடும்ப சாஸ்திரி அவர்கள் இந்த யூனிவர்சிட்டிக்கு சான்சலராக இருக்கார் இப்போது. அதே மாதிரி நிறைய எக்ஸ்பர்ட்ஸு இந்த இண்டஸ்ட்ரி ஏரியாவிலிருந்து, அப்புறமா யூனிவர்சிட்டியிலிருந்து, ஐஐடிஸ்லேருந்து நிறைய retired professors, present working professors அவங்க எல்லாமே கூட இந்த யூனிவர்சிட்டியில் இனிமேல் என்ன என்ன பண்ணணும்ன்றதை பற்றி அட்வைஸ் பண்ணிவிட்டு, அவங்க அட்வைஸ் மூலமாக நாங்கள் இங்கே கோர்சஸ் ஆகுது சரி, ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் ஆகுது சரி, அது எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இந்த மாடர்ன் லேபரேட்டரிஸ் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறதுக்கு ட்ரோன் லேப், ஐடியா லேப், இந்த மாதிரி நிறைய லேப்ஸ் எல்லாமே எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம். இந்த இந்த வருஷத்திலிருந்து இந்த லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காஞ்சிபுரம் சுற்றி இருந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய ஃபீ கன்செஷன் கொடுத்து கொடுக்க போகிறோம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் Kanchi W W W at Kanchi uni dot A C dot in வெப்சைட்டில் எல்லா டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அப்ளிகேஷன் கூட ஆன்லைன் மூலமாகவே அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம். இப்போவே ப்ளஸ் டூ முடியலன்னா கூட ப்ளஸ் டூ மார்க்ஸ் வச்சுக்கிட்டு இப்போவே அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணால் ப்ளஸ் டூக்கு அப்புறம் அதை பற்றி என்னன்றது நாங்கள் தெரிய வைப்போம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பேரண்ட்ஸு, அந்த ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க எல்லாமே டீச்சர்ஸ் கூட இந்த யூனிவர்சிட்டி பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மா மாணவர்களுக்கு ஒரு நல்ல அட்வைஸ் பண்ணணும்ன்றது வேண்டுகிறோம்.